என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா. உன்னோட மன உறுதியோடும் உன்னோட நம்பிக்கையோடும் நீ உன்னோட வேலையை செய். ஒருவேளை உன்னோட லட்சியம் வந்து இன்னைக்கு கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில உன்னோட கடமைகளை நீ பண்ணு. இப்போ உனக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சாயி நாளைக்கும் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு, இல்லையா? நாளைக்கு கிடைக்கல அப்படின்னா நாளை மறுநாள் கிடைக்கும்னு உன்னோட லட்சியத்தை நீ மன வலிமையோட செயல்படு. நிச்சயம் உனக்கு ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்கும். உலகமே இந்த உலகமே இருளால இருக்கு அப்படின்னு உனக்கு தெரியும். இன்னும் எத்தனை நாள் தான் இந்த வேதனையையும் துக்கத்தையும் நான் வலியையும் அனுபவிக்கிறது அப்படிங்கிற ஆதங்கத்தையும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிற. கவலைப்படாத, இந்த நிலை விரைவில் மாறும். நீ உன்னோட கர்ம பந்தத்தில இருந்து விடுபட்டு சந்தோஷமா வாழ போற. உன்னோட வாழ்க்கைய போராடி போராடி நம்பிக்கையும் பொறுமையையும் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லாத. உன்னோட மூச்சை நீ இழந்துட்டியா இல்லையா? ஆமாவா? உயிர் வாழ மூச்சு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் முக்கியம். சரியா? இழந்துட்டேன் அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய இடத்துல தான் உன்னோட வாழ்நாள்ல நீ பெறக்கூடிய பொக்கிஷம் அடங்கியிருக்கு. எல்லாத்தையும் நீ அடைய சில நேரம், சில நாட்கள், சில வருடங்கள் கூட ஆகலாம். அதுவரை நம்பிக்கையும் பொறுமையுடனும் நீ செயல்பட்டுக்கிட்டே இரு. உனக்கு இந்த சாய் நல்லது மட்டும்தான் செய்வேன். என்னோட பரிபூரண அருள் பெற்ற என்னோட செல்ல குழந்தை நீ. கொஞ்ச நாள் தான் கவலையை மறந்து கண்ணீரத்தோட உன்னோட சாயி நான் இருக்கேன்.
அல்லாஹ் மாலிக்.
விடாமுயற்சி ஒன்றே போதும், பாதி வெற்றி வந்தாகும். வலிமை மனது இருக்கும் போது வாட்டம் ஒன்று தோன்றுமோ? ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.